இங்கே வருகிறது. இவருடைய எண்ணத்தை அறிந்து கொண்டு இவர் எதற்கோ பதில் தேடிக்கொண்டிருக்கிறார். இந்த உலகத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, இந்த மக்கள் நிறைய துன்பப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. இவர்கள் கஷ்டங்களை தீர்ப்பதற்காகவும் இவர் தியானம் செய்து கொண்டிருக்கிறார். 40 நாள் சாப்பிடாம தூங்காம இவர் தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவருக்கு நாம் போய் பதிலை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொல்லுது? முதல்ல 3 சோதனைகள். அது நமக்கு நல்லாவே தெரியும். ஃபர்ஸ்ட் சோதனை என்ன? இந்த அப்பங்களை எல்லாம், இந்த கற்களை எல்லாம் அப்பங்களாக மாற்று. அப்படின்னா இந்த கற்கள் எதை சொல்லுது அப்படின்னா, இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள், செல்வங்கள், இந்த உலக காரியங்கள், இவைதான் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கும். பணம் இதுதான் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கும் அப்படின்னு ஒரு ஆன்சர் வந்து கொடுக்கும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஓடிரு, மனிதன் அப்பத்தினால் மட்டும் வாழவில்லை அப்படின்னு சொல்லி ரெண்டாவது விடல என்ன சொல்லுது? நீ என்ன செய்யணும்? என்ன என்ன வணங்கணும். வணங்கினா இந்த உலகத்தில் உள்ள அதிகாரத்தை எல்லாம் கொடுத்து விடுவேன். இந்த மக்களுடைய கவலைகளை போக்குவதற்கு அவர்கள் அதிகாரத்தோடு இருக்க வேண்டும். பதவி, புகழ், செல்வாக்கு இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்பவும் ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஓடிடு, இதுல இல்ல. மூன்றாவது, சாஷ்டாங்கடையாக என்னை நமஸ்கரிக்க வேண்டும். உனக்கு இந்த உலகத்தையே கொடுத்துடுறேன், எல்லாத்தையும் கொடுத்துடுறேன், இந்த உலகத்துல உள்ள பெரிய பெரிய ஆட்சி அதிகாரத்தையும் உனக்கு தந்துடுறேன் அப்படின்னு கடைசி ஆண்டவர் முடிவு வந்திருக்கிறார். என்ன முடிவு? இந்த மூன்று மேல பணம், பதவி, பொருள் இவை எதுவுமே மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்காது. எதுதான் தீர்க்கும்? ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழ்ந்தால் ஒழிய உலகத்தில் உள்ள பிரச்சனைகள் தீராது. ஒரு குடும்பத்துல பிரச்சனை இருக்குன்னா அங்கே அன்பு இல்லை என்பதனால் தான் பிரச்சனைகள் இருக்கிறது. அங்க அன்பு இல்லைங்கிறதுனாலதான் சமாதானம் இல்லாம இருக்கு. அங்க அன்பு இல்லாம இருக்கிறதுனாலதான் மகிழ்ச்சி இல்லாம இருக்கு. இது ஆண்டவர் அப்பவுமே கண்டுபிடிச்சிட்டார். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? அழகை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். பணம் இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன், பதவி இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன், பொருட்கள் இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்? அழகையால் நாம் ஏமாற்றப்படுகிறோம். இன்றைய முதல் வாசகத்துல அன்புள்ள ஆண்டவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா, புறவினத்தார் மீதும் தன் தூய ஆவியை பொழிவிக்கிறார். அங்கே தூய ஆவி புறவினத்தார்கள் மீதும் இறங்கி வருகிறது. அப்படின்னா யார் ஒருவர் அன்பு செய்கிறாரோ அவர்கள் எந்த விதமான பாகுபாடுகளையும் காட்டுவதில்லை. நீ யூதன், ஒன்னதான் நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். புறவினத்தாராக இருந்தாலும் என்ன செஞ்சாரு? உன்னையும் நான் ஆசீர்வதிப்பேன். அப்ப ஏற்றத்தாழ்வுங்கிறது இருக்கக்கூடாது. நிறைய குடும்பத்துல கணவன் மனைவி நடுவுல நிறைய ஏற்றத்தாழ்வுகள், அப்படித்தானே? அவர்கள் எப்படி வாழ்வார்கள் என்றால் எண்ணெயும் நீரும் போல வாழ்வார்கள்.
எண்ணெயும் நீரும் போல. இந்த ஒரு டம்ளர் இருக்கு, இதுல தண்ணியை ஊத்திட்டு இது மேல எண்ணெயை ஊத்துனா என்ன ஆகும்? எண்ணெய் மேலே வந்துவிடும், கீழே இருக்குமா? சரி, கீழே எண்ணெயை ஃபர்ஸ்ட் ஊத்திட்டு தண்ணியை ரெண்டாவது ஊத்துனா தண்ணி மேல வந்துருமா? என்னதான் மேல வரும். அப்போ ஏதோ ஒரு விஷயத்துல நான் உயர்ந்தவன், நான் உயர்ந்தவள், நான் அதிகம் படித்தவன், நான் பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவா, நான் என்னது அழகானவா, நீ நல்லா இல்ல, ஏதாவது ஒரு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டு வந்தா அங்க அன்பு இருக்குமா? இருக்காது. நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், அந்த அன்பு இருக்குமா? அன்பு இருக்காது. ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால், படிப்பின் பெயரால், பணத்தின் பெயரால் பாகுபாடுகளை காட்டிக் கொண்டிருக்கிறோம். அது எங்கேயுமே இருக்கக்கூடாது, வீட்டிலே இருக்கக்கூடாது, நாட்டிலே இருக்கக்கூடாது. என்னது பாகுபாடுகள்? ஆண்டவர் பாகுபாடு காட்டவில்லை. ஏனென்றால் ஆண்டவர் அன்பே உருவமாய் இருக்கிறார் அப்படின்னு அந்த முதல் வாசகத்தில் ஆண்டவர் பாகுபாடுகளை காட்டுவதில்லை என்பது அங்கே தெரிகிறது. ஆக நாமும் பாகுபாடு எல்லோரையும் சமமாக பார்க்க வேண்டும். இப்ப எதற்கு இப்போ என்ன நீங்க சமமா பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்றேன்னா எதற்காக சொல்றேன்? எதற்காக நீங்கள் என்னை சமமாக பார்க்க வேண்டும் சொல்லுங்க. நான் ஃபாதரா இருக்கையே, சரி அது வேண்டாம், எனக்கு நீங்க ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். எதற்கு நீங்கள் எனக்கு ரெஸ்பெக்ட் தரணும்? குருவானவர்ங்கிறதுனாலயா? எது பாகுபாடு காட்டுறீங்க? நான் குருவானவர், நீங்கள் சாதாரண மக்கள் பாகுபாடு காட்டுறீங்களா? ஒரே மக்களாக இருக்கிறோம். சரி, இன்னும்
எல்லோரும் கடவுளின் படைப்பு, ஒரே படைப்பு.
நாம் கடவுளின் சாயல்களாக, ஒவ்வொருவரும் கடவுளின் சாயல். அதற்காக தான் நான் ஒவ்வொருத்தருக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் டிக்னிட்டி இருக்குது. எதற்காக? நான் குருவானவர் அப்படிங்கிறதுக்காக இல்ல, அவர் எம்எல்ஏ அப்படிங்கிற அவன் பணக்காரன் அதற்காக இல்ல, அவன் ரொம்ப அழகா இருக்கா, ரொம்ப பெரிய பதவியில் இருக்கிறான் அதற்காக இல்லை. எதற்காக ரெஸ்பெக்ட்? கடவுளின் சாயல்களாக நாம் அனைவரும். கடவுள் அன்பே உருவமாயிருக்கு, ஒவ்வொருவரும் கடவுளின் சாயல். அதனால் தான் நான் அடுத்தவர்களை மதிக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும். ஏன்னா கடவுளின் சாயல். அப்ப நான் அவர்களை மதிக்கவில்லை, அன்பு செய்யவில்லை என்றால் யாரை அன்பு செய்யவில்லை? கடவுளை அன்பு செய்ய. அதான் இரண்டாவது வாசகத்தில் அருமையாக சொல்கிறது, கடவுள் அன்பா இருக்கிறார். அது மட்டும் சொல்லல, அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லுது. அன்பு செய்யும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த உலகத்துல அன்பு செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அன்பு செய்ய எந்த பலனையும் எதிர்பாராம நம்ம அன்பு செய்ய முடியுமா?
முடியுமா?
கடினம்.
முடியாது.
கடினம்.
ஏன் முடியாது? மனிதனால் அது முடியாது, யாராலையுமே முடியாது. எதை எதிர்பார்க்காம அன்பு செய்ய முடியாது. ஆனால் சாத்தியமா? ஆண்டவரில் நாம் நிலைத்திருக்கும் பொழுது அது சாத்தியம். மனித இயல்பினால் நடக்காது, இறை இயல்பினால் மட்டுமே அது நடக்கும். அப்ப ஆண்டவரோடு நாம் ஒன்றித்து இணைத்திருக்கும் பொழுது அது நடக்கும். இப்ப ஆண்டவரை எப்படி ஒன்றித்திருக்க வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா,